எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
LankaPay.
Tamil தரப்பிலிருந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது என்ற கடந்த ஆறு மாதமாக பேசப்பட்ட விஷயத்துக்கு பிறகு முக்கியமாக வடக்கை நோக்கிய அவர்களின் வருகை, அவர்கள் வடக்கை நோக்கி மாத்திரமல்ல வடக்கு கிழக்கை நோக்கி வந்து நாங்கள் என்னென்ன எல்லாம் செய்ய போன்றோம், பதிமூன்றை நிறைவேற்றுகிறோம் போன்ற பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை கொடுக்கின்ற நிலவரத்தை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தப் போகிறோம் என்று நாங்கள் அறிவித்ததன் காரணமாகத்தான் இந்த நடவடிக்கைகள் நடந்தது. கடந்த தேர்தல்கள் நீங்கள் பார்த்தால் அவ்வாறு அவர்கள் வடக்கை நோக்கி வந்து கட்சிகளுடன் பேசியது என்பதல்ல. இப்போது வந்து பல்வேறுபட்ட கட்சிகளுடன் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். இயேசு வருகிறார் என்று சொல்லு சொல்கிற மாதிரி வந்து தேசம் காப்பாற்றப்படும், யார் தேசத்தை காப்பாற்றுகிறார்களோ உங்களுக்கு தெரியாது. அது ஜேவிபியாக இருக்கலாம், சஜித்தாக இருக்கலாம், ரணிலாக இருக்கலாம், எல்லாருடைய சுவரொட்டிகளும் இப்பொழுது ஒட்டப்பட துவங்கி இருக்கின்றது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் தமிழ் மக்கள் இவர்கள் தொடர்பாக மிக தெளிவான சிந்தனையை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். தமிழ் மக்களை ஏமாற்றி விடலாம் என்று ஒரு சிலருடைய கொக்கரிப்புகள் நிச்சயமாக ஈடுபட மாட்டாது. இது ஒரு காலத்தினுடைய தேவையாக மாற்றமடைந்தது. இந்த பொது வேட்பாளர் என்று சொன்ன விடயம் வந்து அந்த மாற்றம் தேவையாக இருக்கின்றது. தமிழ் மக்களது முழுமையான உரிமைகளை பெற்றெடுக்க முடியும் என்ற நிலவரம் தான் தோன்றியிருக்கிறது. நாங்கள் தமிழ் தரப்பு எடுத்த முடிவென்பது நிச்சயமாக தென்னிலங்கை வேட்பாளர்களிடமும் அது ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கி இருக்கிறது. முன்னேறி செல்கிறது, முன்னோக்கி செல்கிறது என்பதுதான் அதனுடைய கருத்து. நான் நம்புகின்றேன், நாங்கள் வேட்பாளரை தெரிவு செய்து அறிவித்ததற்கு பிற்பாடு தங்களது கோரிக்கைகள், தங்களது பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதை மிக தெளிவாக வாக்குகளினூடாக தென்பகுதிக்கோ சிங்கள வேட்பாளர்களுக்கோ தெரிவிப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன்.